Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் பெரியாரிய செயற்பாட்டாளர், புதிய குரல் நிறுவனரும் தலைவரும் ஆகிய ஓவியா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இந்த கரூர் விவகாரம்ங்கிறது மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் இந்த விவகாரம் நாற்பத்தி இரண்டு தமிழர்கள் செத்து போயிட்டான், நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவன், நம்ம கரூரை சேர்ந்தவன் செத்து போயிட்டான்னு எல்லாரும் பதறாங்க. ஆனால் அந்த கட்சி தலைவர் அந்த ஸ்பாட்ல இல்லை, அவர் வந்தால் க்ரௌடு வந்துருங்கிறாங்க. சரி, பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவரும் இல்லை, அவர் வந்தால் அவனுக்கு க்ரௌடு வராது, அவர் யார், அவருக்கு அவ்வளோ ஃபேமஸ் கிடையாது, இருந்தாலும் அவரும் காலை காணாம். ஆதவ் அர்ஜுனா அவர் தான் பெரிய அளவில் ஒரு புரட்சியை ஏற்படுத்த போறேன்னு திமுகல இருந்து விடுதலை சிறுத்தைகள் பிரித்து கடைசியில் இங்கே கூட்டி வந்தவர். அவர் தான் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ண போறேன், திமுகவை அழிக்க போறேன், நான் ஒரு புதிய கட்சி இவர் தான் அப்படின்னு அவர் சொன்னவர் அவர் தான். இப்போ அவரும் காணா. ஒரு அவங்க கட்சியினுடைய முக்கிய முகமே விஜயும் இவங்க மூணு பேர் மட்டும்தான். இவங்க எல்லாருமே காணாங்கிறத விட ரொம்ப முக்கியமானது, எங்கேயோ போய் பதுங்கிட்டு தங்களுக்கு முன்ஜாமீன் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. முன்ஜாமீனை ரத்து செஞ்சிருச்சு, அது வேற, முன்ஜாமீன் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த கரூர் மாவட்ட செயலாளரை பிடிச்சி ஜெயில போட்டாச்சு. அவர் தான் பொறுப்புன்னு வேற இவங்க சொல்லியிருக்காங்க. எதிர்கட்சிக்காரன் எதுவும் சொல்லலை, இவங்களே இது விஜய் மேலேயோ பொதுச் செயலாளர் மேலேயோ வராது, அந்த கரூர் மாவட்டத்தில் ஒருங்கிணைத்தவர் சரியில்லை அப்படின்னு அவரை காட்டி கொடுத்துட்டாங்க. அவங்க மனைவி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அந்த கரூர் மாவட்ட செயலாளர் இப்போ ஜெயிலில் இருக்கிறார். ஸோ இது என்ன மாதிரியான கட்சி அப்படின்னுங்கிற கேள்வியை நீங்களும் நானும் கேட்கல, கோர்ட் இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்கு, நீதிமன்றம் கேட்டிருக்கு. தவெக என்ன மாதிரியான கட்சின்னு எனக்கு தெரியல, உங்க பைக்கு உங்க காரு பின்னாடி பைக்ல உங்க தொண்டர்கள் உங்களை பார்க்கணும்னு வந்து உங்க பஸ்ஸுக்குள்ளேயே விழுகிறான், அப்ப கூட நிறுத்தி நீ என்னாச்சுன்னு கூட நீங்க பார்க்கல. உங்க உங்க காருக்குள்ள உங்க அவன் தலை போச்சா கை போச்சான்னு கூட பார்க்கல, கார்ல அடிச்சுட்டு இப்போ ஹிட் அண்ட் ரன் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. ஆக்சிடென்ட் ஏற்படுத்திட்டு தப்பிச்சு ஓடுவாங்களா, அந்த மாதிரி நீங்க பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு.
கூடவே இன்னொரு கேள்வியும் கேட்டுக்கிறாரு, அது ஏன் இன்னும் வழக்கு பதியலை அப்படின்னு கேட்டு.
ஆஹ் இன்னும் வழக்கு இது தமிழ்நாடு அரசு காவல்துறையை பார்த்து என்ன விஜய்னா நீங்க சாஃப்ட் கார்னரா அப்படிங்கிற மாதிரி போட்டு கேட்டிருக்கிறார்.
ம்
நீங்க இதை இந்த கட்சி பேட்டர்னை எப்படி பாக்குறீங்க? அந்த கட்சி அந்த கட்சியில் மீது கட்சி தொண்டர்கள் இறந்துருக்கிறாங்க, இதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை அப்படின்ட்டு தலைவர்கள் பொதுச் செயலாளர்கள் எல்லாரும் ஒதுங்கி பதுங்கி தனியா இருக்கிறாங்க. அது ஒரே ஒரு மாவட்ட செயலாளர் மட்டும் மாவட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. கட்சி சார்பாக யாரும் விவாதங்களை பேசாம ஒதுங்கிட்டாங்க. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து ஒரு தமிழ்நாட்டின் மீதான ஒரு தாக்குதல் வடிவமாக தான் நான் பார்க்குறேன். இதை வந்து ரொம்ப சாதாரணமாலாம் நம்ம கடந்து போக முடியாது. ஏன்னு கேட்டால், நீங்கள் சொல்கிற இந்த சம்பவங்களின் கோர்வை மட்டுமல்ல, இங்கே வந்து தமிழ்நாட்டில் எப்படியாவது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நிலைமையை மாற்றிடணும்.
தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஒரு இந்திய அளவில் ஒரு திமுக ஆட்சிங்கிறது பிஜேபிக்கான ஒரு சவாலாக இருக்குது. அதை எப்படியெல்லாம் வந்து எந்தெந்த முனைகளிலிருந்து தாக்கி இந்த நிலைமையை மாற்றலாம் அப்படிங்கிறதான ஒரு இலக்கோடு செய்யப்படுகின்ற திட்டங்கள் தான். கரூர் சம்பவம் வந்து அப்படி ஒழுங்காக திட்டமிடப்பட்டதுன்னு நான் சொல்லலை. அந்த திட்டத்தின் வழி அவங்க இயங்கும் போது இது மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்குது அப்படின்னு நான் சொல்றேன். அதனால இது ஏதோ தவெக சம்பந்தப்பட்ட விஷயம், இல்லைன்னா ஒரு அரசின் ஒரு மெத்தனம் சம்பந்தப்பட்ட விஷயம், அல்லது காவல்துறையினுடைய செயல்பாடு போதாமை சம்பந்தப்பட்ட விஷயம், அப்படி தனித்தனியா நாம பிரிச்சு பார்க்க முடியாது அப்படின்னு பார்க்கிறோம். இதுல வந்து ஒரே இதுல வந்து அரசின் மீது ஒரு கேள்வி வைக்கலாம்னா ஒரே ஒரு கேள்வி தான் வைக்கலாம். அந்த கேள்வி என்னன்னா, ஏன் இதை அனுமதித்தீர்கள், ஏன் இதுக்கு இந்த எதுக்கு பர்மிஷன் கொடுத்தீங்க?
எது இந்த பேரணிக்கு இந்த இந்த கார்ல அவர் வர்றதுக்கா? என்னங்க ஜனநாயக நாடு.
ஒரு இல்லை, நான் அதை சொல்ல வர்றேன், ஏன் இதை அனுமதித்தீர்கள்? இல்லை, இதை காரணம் காட்டி ஒரு தடை உத்தரவு கொடுத்திருக்க முடியாதா? ஜனநாயக நாட்டிலேயும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு, சட்டம் இருக்கு, சட்டமே இல்லாத நாடு கிடையாது. கொடுத்திருக்க கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வேணா நாம வந்து அரசை நோக்கி வைக்கலாம். ஆனா அப்படி கொடுப்பதற்கான ஒரு தார்மீக பலம் அரசுக்கு இல்லாத வகையில தான் இதற்கு முன்பு வரைக்கும் வந்து இங்கு வந்து பொது மதிப்பீட்டாளர்கள், கருத்தாளர்கள்னு சொல்லப்படுற எல்லாரும் கருத்து சொல்லிக்கிட்டு வர்றாங்க இல்லையா? அப்போ ஏற்கனவே அந்த மாதிரியான ஒரு விமர்சனங்கள் இருக்கின்ற போது ஒரு ஏதோ திமுக வந்து இவங்களை பார்த்து பயந்து தடை கொடுக்குது, இந்த அரசு வந்து ஜனநாயக, நீங்க நீங்களே கேட்டீங்களே ஜனநாயக நாடு எப்படி ஒரு கூட்டத்தை கூட்டத்தை கூட்ட வேணாம்னு சொல்லல, ஆனா அந்த ஒழுங்கின்மை மீறப்படுகின்ற போது இன்னைக்கு கோர்ட்டும் அதை தான் கேட்டிருக்கு, நீங்க ஏன் முன்னாடியே நடவடிக்கை எடுக்கல? அந்த ஒரு கேள்வி வேணா நியாயமாக வைக்கலாம். ஆனா இங்க வைக்கப்பட்ட கேள்வி அது மட்டுமல்ல. இன்னைக்கு ஒரு கடந்த ஒரு வாரமாக இந்த நிகழ்வு நம்மளை ரொம்ப பாதிக்குது அப்படிங்கிறத தாண்டி இந்த நிகழ்வுக்கு பிறகு யார் யார் எப்படி பேசுறாங்க, என்னென்ன உரையாடல்கள் பொது வெளியில வந்துகிட்டு இருக்கு, ஏன் வந்து ஒரு இவ்வளவு செய்த, இப்ப நீங்க சொன்னீங்க, அதாவது இந்த கட்சி தலைவர்னு ஒரு நடிகர் அவர் தன்னுடைய திரைக்கவர்ச்சியை பயன்படுத்தி ஒரு கூட்டத்தை வந்து கூட்டுறாரு. அவருக்கு அரசியல் ஆலோசகர்கள் மாதிரி ஒரு கட்சி க கட்சியை கட்டமைக்கிறவர்கள் மாதிரி நீங்க சொல்ற இந்த புஸ்ஸி ஆனந்து, ஆதவ் அர்ஜுனா, இந்த இந்த இவங்களை தவிர வேற யார் பேரும் கூட அதுல தெரியல, இவங்க இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு நீதிமன்றத்துல இப்படி ஒரு சம்பவம் அவர்கள் கட்சி ஏற்பாட்டில் நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம், அதற்கு வந்து பொறுப்பெடுத்துக் கொள்வதற்கு இவர்கள் மூன்று பேரில் ஒருவர் கூட தயாராக இல்லை. ஒன்று ஒரு கட்சி தலைவர் வந்து பதில் சொல்லணும், இல்லைன்னா அந்த அடுத்த கட்ட நிர்வாகிகள் அப்படின்னு அறியப்பட்டிருக்கிறவங்களாவது சொல்லணும். ஆனா அப்படியெல்லாம் சொல்லாம என்ன கடைசியா சொல்லியிருக்காங்கன்னா, தங்களுடைய சொந்த கட்சி. இப்போ நீதிமன்றத்துல அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது இல்லையா? நீதிமன்றத்துல அவங்க தவெக போய் நிக்குது.
இப்ப நீதிமன்றத்துல தவெக என்னெல்லாம் சொல்லியிருக்கணும்? இது வந்து எங்க கட்சி வளரக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு திட்டமிட்ட சதி நடந்திருக்கு, நாங்க இதை எதிர்பார்க்கல, மாட்டிக்கிட்டோம், இதுல என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு, வெளியே நிறைய வந்து வதந்திகளாக நிறைய இவங்க நிறைய பேரை வாயை வாடகைக்கு வாங்கி பேச விட்டுருக்காங்க இல்லையா? இந்த மாதிரி பேசுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேரை பேச விட்டுருக்காங்க. நிறைய கதைகள் வருது. அந்த கதைகள்ல ஒன்றை கூட இவங்க வந்து நீதிமன்றத்துல சொல்லலை. இந்த கூட்டம் வந்து வேற யாரோ ஊடுருவுனாங்க, அல்லது வேற யாரோ திட்டமிட்டு கொலை செய்தாங்க, இது முன்னக்கூட்டியே இந்த மாதிரி வந்து திட்டமிடப்பட்டது. இது மாதிரியான ஒரு விஷயத்த நீதிமன்றத்துல அவங்க இன்னைக்கு வச்சிருக்கணும் இல்லையா? வச்சு அதை அவங்க ப்ரூவ் ப்ரூவ் பண்ண முடியாம கூட போகட்டும். அதாவது இவர்கள் ஒரு கருத்து, இப்ப இவங்க வெளியே யாரை குற்றவாளின்னு சொல்றாங்க? செந்தில் பாலாஜியை தான் குற்றவாளின்னு சொல்றாங்க. அவர் பேரையே இவங்க நீதிமன்றத்துல சொல்லலை. அப்போ இவங்களை வந்து என்ன மாதிரி நாம வந்து புரிஞ்சுக்கிறது? அப்போ இவங்களுடைய லெவலே இவ்வளவுதான். நான் விஜய் பற்றி நான் இந்த சம்பவத்தை ஒட்டி நான் ஏற்கனவே நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்கேன். அவரை வந்து இதற்கான ஒரு நபரே அல்ல. அவர் ஒரு சினிமா ஸ்டார். அவரால் வந்து மக்களை கவர்ற மாதிரி சில படங்கள் தர முடியும், அவ்வளவுதான் அவருடைய ரோல். இது ஒரு பொதுமக்கள் ஒரு கட்சி அப்படின்னு வர்றதுக்கான நபர் கிடையாது அவர். ஆனால் அவரை ஒரு பொது நபராக ஆக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறாங்கல்ல, அவங்க மேலதான் நமக்கு வந்து இப்போ கேள்வி வந்து. அப்போ இவங்க ஏன் வந்து எனக்கு தெரிந்து பெரிய அரசியல் முதிர்ச்சியோ முதிர்ச்சியோடு உள்ள மனிதர்கள்னு அறியப்பட்டவங்க, மிகுந்த ஒரு நடுநிலையாளர்கள், பொதுவான கருத்து சொல்றவங்கன்னு அறியப்பட்டவங்கெல்லாம் இதுல வந்து கற்பனையான பல விஷயங்களை பேசுறதை கேட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எப்படி இவங்களால பேச முடியுது அப்படிங்கிறது. ஆனா அதுல ஒன்றை கூட நீதிமன்றத்தில் யாரும் என்று சொல்லவில்லை.
அவங்களே சொல்ல, தவெக தரப்பே சொல்ல இல்ல.
தவெக தவெக தான் சொல்லியிருக்கணும்.
அவர்கள் வந்து செந்தில் பாலாஜி ஆள் அனுப்பி முப்பது நாற்பத்தி ரெண்டு பேரையும் கழுத்து நெரிச்சு கொன்னுட்டாங்கன்னாங்க. விஷவாயு ஒன்றை அப்படி ஸ்ப்ரே பண்ணி சாகடிச்சிட்டாங்கன்னாங்க. கத்தி குத்து நடந்து கொலை பண்ணிட்டாங்க, கத்தியோட வந்து குத்திட்டு இத்தனை பேரை குத்திட்டு.
ஆமா, அப்ப கத்தியோட வந்தாங்க.
ஆனா யாருமே செந்தில் பாலாஜி கேட்டார், கத்தி குத்து நடந்திருந்தா எந்த மருத்துவமனையில அவங்க சிகிச்சை எடுத்தாங்க, அந்த கத்தி குத்து நடந்த நபர்களை காமிங்கன்னாங்க. அப்புறமேட்டு வந்தவங்க யாருமே எங்க நெரிசல்ல செத்து போனவங்க யாருமே கிடையாது. ஏதோ போஸ்ட்மார்ட்டம்ல ஆல்ரெடி செத்து போன பணத்தெல்லாம் அப்படி காமிச்சு காமிச்சு பண்ணிட்டாங்க. நாங்க
இது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான விஷயம்.
இது எல்லாமே அவங்க தரப்புல பரப்பி விடப்பட்டது. இதை பொதுமக்கள்ல முக்கால்வாசி பேர் நம்புனாங்க. இப்ப கோர்ட்டுல இவங்க பேசின சட்டப்பூர்வமான வாதத்தை விட இவங்க பரப்பி விட்ட வதந்தி தான் மக்கள்கிட்ட அதிகமா பரவுது. இப்படி பண்ணிட்டாங்களா அவங்க?
இல்லை, இந்த இடத்துல ஜீவா நீங்க சொல்ற இந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது இப்ப நீதிமன்றம் சட்டபூர்வமாக ஒரு கேள்விகளை கேட்குது, தர்க்கவியல் ரீதியாக சில முடிவுகளுக்கு வருது, அது சில ஆணைகளை இடுது. அவங்க கிட்ட இவங்க யாருமே வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை இன்னைக்கு அவங்க ஓப்பன் பண்ணியிருக்கணும். குறைந்தபட்சம் டீட்டெயிலா சொல்லலைன்னா கூட நாங்கள் இதை எதிர்பார்க்கவில்லை, இது எங்களை மீறி நடந்திருக்கு, எங்களை அறியாம யாரோ என்னவோ பண்ணியிருக்காங்க, அப்படிப்பட்ட வார்த்தைகளே அங்க வரல. இன்னும் சொல்ல போனா வெளியே மக்கள்கிட்ட வந்து இவங்க இது எல்லாமே பல்வேறு சதி கோட்பாட்டு கதைகளை உலாவ விட்டுட்டு இருக்கிற இதே கட்சிக்காரங்க அங்க போய் இது எதிர்பாராத விபத்துன்னு தான் சொல்றாங்க.
இதைத்தானே மற்றவங்க சொன்னாங்க, நீங்க இல்லை இல்லை சதி சதின்னீங்க,
ஆஹ் இப்போ யாருமே இந்த நிகழ்ச்சி நடந்தோடனே நம்மளே என்ன பேசுறோம், விஜயோ அல்லது அவங்க கட்சிக்காரங்களோ யாருமே வந்து வேணும்னு வந்து தொண்டர்கள் சாகணும்னு நினைக்க மாட்டாங்க.
எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இன்னைக்கு என் மீட்டிங் நான் போறேன், இதுல நாற்பத்தாறு பேராவது சாகணும்னு நினைச்சு யாரும் வந்திருக்க மாட்டாங்க.
நினைச்சு யார் அப்படி அவங்க வந்ததா நம்ம சொல்லலை. ஆனா இது திட்டமிட்டு கொலை செய்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு சதி அப்படின்னு தவெக தான் சொல்லுச்சு. தாவேக்காவை முன்னிறுத்தக்கூடிய இங்க இருக்கக்கூடிய அறிவுஜீவிகள் சொன்னாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஒரு சந்தேக கீற்ற இன்னைக்கு முன் வச்சிருக்கணுமா இல்லையா? எங்களை அறியாம என்னவோ நடந்திருக்கு, அது வந்து நீங்க விசாரணைக்கு உத்தரவிடுங்க, நாங்க முழு ஒத்துழைப்பு தர்றோம். எங்களுடைய இப்ப அவங்க சிசிடிவி கே கேமராலாம் கேட்டிருக்காங்க, இன்னைக்கு வரைக்கும் கொடுத்ததாக தகவல் இல்லை. ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இந்நேரம் நீங்களே முன் வந்து கொடுத்துருக்கணும் இல்லையா? பாருங்க நாங்க ஃபுல்லா கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஆதாரங்களை கொடுத்துருக்கணும் இல்லையா? அப்படி எதுவுமே கொடுக்கல. ஆனா ஜீவா, இதுல வருத்தத்துக்குரிய விஷயம்னு நான் பார்க்கிறது, இந்த நீதிமன்ற உத்தரவு நீதிமன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் தாண்டி நீங்க சரியா சொன்ன மாதிரி அப்பாவி பொதுமக்கள்கிட்ட இந்த கதைகள் தான் மீண்டும் மீண்டும் போய்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம நாட்டுல வந்து சில பிரச்சனைகள் உண்டு. ஒரு விஷயத்த பொய்ன்னு பலமுறை நிரூபிச்ச பிறகும் திரும்ப திரும்ப வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வதந்தியை வந்து பேசுறவே பேசிக்கிட்டே இருப்பான், அவன் நிப்பாட்டவே மாட்டான். அது அது வந்து பொய் அப்படின்னு ரொம்ப லாஜிக்கலா, வேற ஒண்ணும் வேண்டாம். பெரியார் வந்து வளர்த்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னு சொல்றாங்கல்ல, மகளை கல்யாணம் பண்ணிக்கிட்டார். இன்னும் சில இடங்கள்ல போனீங்கன்னா, நான் க கடைசியா ஒரு கூட்டத்துல அட்டன் பண்ணேன், அதுல கேட்கப்பட்ட கேள்வி அவர் மகளையே அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாராமே. அதாவது ஒவ்வொன்றா போய் போய் கடைசியில மகளை கல்யாணம் பண்ணிக்கிட்டார்.
கடைசியில் அப்படி வரும்.
அப்போ இதற்கான பதில் எத்தனையோ முறை சொல்லியாச்சு. ஆனா அந்த கதை இன்னைக்கு வரைக்கும் நிக்குது. அந்த உரையாடல் இன்னும் போ வந்து பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஏன்னு கேட்டா அதை தொடங்கி வைக்கிறான்ல, அவனுக்கு தெரியும் அது பொய்ன்னு.
இப்ப அவன் அதை உண்மைன்னு நினைச்சு பேசியிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், நீங்க விளக்கம் கொடுத்தோன்னா அதை அவன் நிப்பாட்டுவான். ஆனா தான் சொல்லுவது தான் பரப்புவது பொய் என்று தெரிந்து பரப்புகிற பரப்புறவங்க இருக்காங்களே, அவங்கள வந்து நீங்க ஒரு விஷயத்தை ப்ரூவ் பண்ணி வாயை மூட வைக்க முடியாது.
மனு தர்மத்தில் பெண்களை பற்றி இப்படி இருக்கிறது அப்படின்னு விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் தொல் திருமாவளவன் சொல்லிட்டார். அவர் இந்து பெண்களை பற்றி கேவலமா பேசியிருக்காருன்னு பரப்பி அதை ஒரு பிரச்சனை பண்ணி எல்லா பெண்களை வச்சு போராட வச்சாங்க. எல்லா பெண்களும் என்ன, பிஜேபி பெண்களை வச்சுதான்.
ஏன் நான் பேசினதையும் அப்படிதான் திரிச்சாங்க.
நீங்க பேசுனது அப்படி, நீங்களும் மனு தர்மத்துல இப்படி குறிப்பிட்டிருக்குன்னு சொன்னீங்க.
மனு தர்மத்துல இப்படி இருக்கு,
அதை ஏதோ இவங்க இந்த சமூகத்தை இவங்க இப்படி சொல்லிட்டாங்க சமூகத்தை, அதுவும் நீங்க
அதுவும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சொன்னேன். நான் வந்து பொதுவாக பேசுறேன் சொல்லிட்டு அவங்க சார்ந்த ஒரு கேள்விங்கிறதுனால அவங்களுக்கு உரியது தானே அப்படிங்கிற அர்த்தத்துல நம்ம பேசுறோம்.
ஆமா இல்ல அத மனு தர்மத்துல இப்படி இருக்குன்னு சொன்னீங்க.
நம்மளையும் சேர்த்து தான் பேசுறோம், நம்மளையும் சேர்த்து தான் பேசுறோம்.
அதான் சொல்றேன், நீங்க மனு தர்மத்துல நம்ம எல்லாரும் இப்படி சொல்லியிருக்கிறாங்க, அதை வந்து இப்படின்னா பேர் மாறிடுமா, நம்மளை இழிவுபடுத்தி வச்சிருக்காங்களேன்னு நீங்க சொன்னதை அந்த ஒரு பகுதியை மட்டும் கட் பண்ணி போட்டு இந்த சமூகத்துக்கு எதிராக இவங்க பேசுறாங்கிற மாதிரி கிளப்பி விட்டாங்க.
ம் ஆமா, நம்மள சொல்லியிருக்காங்க. ம் ஆமா பேசுறாங்க, கிளப்பி விட்டாங்க,
அந்த பொய்யை பரப்புனவங்களுக்கு பொய்யும் நல்லா தெரியும், நீங்க என்ன சொன்னீங்கன்னு அவங்களுக்கு தெரியும், பரப்பி விட்டவங்களுக்கு.
நல்லா தெரியும். ஆமா, இதை இந்த பாயிண்ட்டை தான் நான் இப்ப சொல்றேன். அதே தான் இந்த கதைகளுக்கும் நிகழும். இந்த கதைகள் வந்து இனி எலெக்ஷன் வரைக்கும் அதுக்கு பிறகும் திமுக மேல பேசுறதுக்கு இவங்க இதை ஒரு பாயிண்டா இவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க,
தேர்தல் சமயத்துல திருப்பி செந்தில் பாலாஜி மேட்டர் பேசுவாங்க, மக்களுக்கு கோர்ட் மேட்டர்லாம் தெரியாது.
திருப்பி பேசுவாங்க, திருப்பி பேசுவாங்க. கோர்ட் மேட்ரு வந்து போய் ரீச் ஆகாது.
ஆமா,
நீங்க வந்து இந்த மாதிரி நிறுவனம் சார்ந்த விஷயங்கள் இருக்குல்ல, எப்பவுமே இந்த வதந்திகளுக்கு இருக்கிற சக்தி வந்து உண்மைகளுக்கு கிடையாது. ஏன்னா உண்மைகள் வந்து தர்க்கபூர்வமானது, வதந்திங்கிறது இப்படி போற போக்குல அள்ளி இஷ்டத்துக்கு தெளிச்சுட்டு போறது.
இஷ்டத்துக்கு என்ன என்ன வேணாலும் பேசலாம்.
நீங்க வந்து வதந்திகளை பேசுறது அப்படிங்கிறது வந்து மனித மனதுக்கு வந்து சில மோசமான விஷயங்களை ஆர்வத்தோடு கேட்கக்கூடிய ஒரு பலவீனம் இருக்கு. அந்த பலவீனத்தை பயன்படுத்தி பேசப்படுறதுதான் வதந்திகள். அப்போ இங்க கவலைக்குரிய விஷயம் என்னன்னா, திமுக ஆட்சியை எப்படியாவது மக்கள் மத்தியில வந்து அதனுடைய செல்வாக்கு இழக்க செய்ய வேண்டும். தமிழ்நாட்டுல வந்து திமுக அடுத்து வந்து பிஜேபி அப்படிங்கிற ஒரு நிலையை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக, ஆமா அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரிய பிளான்.
அதிமுகவை அழிக்கணும்.
அதுல வந்து இங்க வந்து நிறைய பேர் கூட்டாளிகளா இருக்கிறாங்க, நேரடி கூட்டாளிகள், மறைமுக கூட்டாளிகள். அதன் அதனுடைய வெளிப்பாடு தான் இதெல்லாம் வந்து நடந்தது.
அது மட்டும் இல்லை, இதுல நம்ம கவனிக்கணும், இந்த இன்னைக்கு கோர்ட்டுல செந்தில் பாலாஜி பொறுப்பு கிடையாது, யாரும் சதி செய்யல, விபத்து என்று அவர்களே பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஆனா ஆதவ் அர்ஜுனா ஒரு ட்வீட் போட்டார், நேபாளத்தில் நடந்த மாதிரி இந்த பதினெட்டு வயசு பசங்கள்லாம் அடிச்சு நொறுக்குங்க, இந்த ஆட்சிக்கு எதிரான ஒரு புரட்சி வரணும், நேபாளம் மாதிரி இலங்கை மாதிரி. இலங்கையிலையும் நேபாளையும் நடந்தது என்ன அரசியல், என்ன மாதிரியான இது, அதை தமிழ்நாட்டோட ஒப்பிட்டு தமிழ்நாடே அவ்வளோ மோசமா இருக்கு அப்படின்னு இந்த வழக்கம் போல விஜய்க்கு கூட அந்த சின்ன சின்ன பசங்களை வெறியேத்தி போடுற மாதிரி ஒரு ட்வீட்டை போட்டு டெலிட் பண்ணார்.
இல்லை, இன்னைக்கு அந்த கட்சியில வந்து ஒரு மாவட்ட பொறுப்பு எடுத்த ஒரு நபரையே வந்து இந்த ஆள் தான் காரணம்னு கையை காட்டிட்டு போயிட்டாங்களே.
காட்டி கொடுத்து போறவங்க.
ஒரு மாவட்ட பொறுப்புக்கு நான் ஒரு கட்சியில வந்துங்க ரசிகரா இருக்கிறதுங்கிறது, அதாவது முதல்ல இவங்க இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் ஸ்டெப் ஒன் ரசிகர், அப்புறம் தான் இவர் வந்து கட்சி உறுப்பினர். முதல்ல நிறைய பேருக்கு கட்சி உறுப்பினருக்கான வயசு வந்திருக்கானே தெரியாது இல்லையா? அப்புறம் தான் இவர் வந்து உள்ளுக்குள்ளார நிர்வாகிகள் அப்படின்னு வரணும். ஒரு மாவட்ட நிர்வாகியா வந்தவரையே இவங்க கை கழுவிட்டாங்க. ஒரு மாவட்ட நிர்வாகியாக வந்த ஒரு நபரையே இவங்க வந்து இவர் தான் பொறுப்பு, நாங்கெல்லாம் பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்ல எப்படி ஒரு கட்சி தலைமைக்கு மனசு வரும்னு எனக்கு தெரியல.
அது மட்டும் இல்லை, யாரோ ரோகிணி தேட்டர் முன்னாடி ஒரு ரசிகர் எங்கள் விஜய் அண்ணா பண்ணால் நாங்கள் ஸ்டாலின் அடிப்போம் அடிப்போம்னு பேசினாப்புல, ஒரு மாதிரி வன்முறை தூண்டுற மாதிரி இதை கலைச்சிருவோம் இதை எரிச்சிருவோம். போலீஸ் கைதானோட இவன் என் கட்சிக்காரனே கதையான்ட்டாங்க. அந்த அந்த பசங்களுக்கு வந்து இவங்களாம் யாருனே தெரியல.
என்னங்கிறது தெரியல, இவங்க யாருன்னு தெரியல.
ஒரு ஒரு மைனர் பையன் போலீஸ் ஸ்டேஷனை சூற விட்டுருவான், எங்கள் அண்ணன் மேலே கை வச்சு பாருங்க, வயசு பதினாலு வயசு கூட இருக்காது.
ஏங்க ஒரு அதாவது எந்த அளவுக்கு இந்த வீடியோக்கள் நம்புறது நம்பாம இருக்கிறதுங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒரு மிக்சிங்கா இருக்கலாம். ஆனா ஒரு பெண் வந்து நாற்பது பேர் செத்தா என்ன, நாற்பது பேரை பெத்துக்க முடியாதா, குழந்தை பெத்துக்க முடியாதா? ஆனா இந்த மாதிரி இல்ல, குழந்தை செத்தா என்ன, நாற்பது பேருமே செத்தா என்ன, மனுஷங்க செத்தா மறுபடியும் வந்து பிள்ளை பெத்துக்கறலாம்.
குழந்தை செத்தா என்ன, தளபதியை பார்க்க வந்தேன்னு.
ஆனா வந்து இந்த மாதிரி ஒரு தலைவர் கிடைப்பாரா அப்படின்னு வந்து பேசுறதாக காணொலிகளை நம்ம பார்க்கிறோம். இது மாதிரி எல்லாம் வந்து எப்படி பேச முடியுது அப்படிங்கிறது. ஆனா ஆதவ அர்ஜுனா நினைச்ச அந்த காரியம் அப்படி ஒன்றும் நடந்துடல. இந்த மாதிரியான அவங்க இதை வச்சு ஒரு பெரிய, ஆனா அப்படி நினைச்சாங்கன்னா தமிழ்நாட்டுல அவங்க ஏமாந்து போவாங்க.
ஆமா, அவங்க ஏதோ எதிர்பார்த்தாங்க, இதை வச்சு ஒரு பெரிய இது பண்ணிடலாம்.
அதே மாதிரி நம்ம அரசுக்கும் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டுல அப்படியெல்லாம் வந்து இந்த காணொளிகளை வச்சு இந்த கருத்துரையாளர்கள் வந்து சொல்ற கதைகள் நிலைமைகளை வச்சு அரசு தயங்க வேண்டிய அவசியம் கிடையாது. யார் குற்றவாளிகளோ, யார் மீது குற்றம் சட்டபூர்வமாக நிரூபிக்கப்படுகிறதோ அவங்க மேல வந்து அரசு எந்த தயக்கமும் இல்லாமல் நடவடிக்கை எடுக்கணும்.
மாரிதாச க நடவடிக்கை எடுத்திருக்காங்க, மாரிதாஸ் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. இதே மாதிரி தான் உண்மைக்கு புறம்பான, நீ ஏன் அரசை விமர்சிக்கிறதுங்கிறது வேற, இல்லாத பொல்லாத சொல்லக்கூடாது. அரசை விமர்சிக்காம இருக்க முடியவே முடியாது, அது ஒரு உரிமை, ஒரு உரிமை, கடமை கடமை.
அது வந்து ஒரு ஊடகவியலாளரின் கடமை இல்ல, உரிமை கடமை. ஆமா,
ஆனா ஒரு வதந்தியை பரப்பி இவங்க இவங்க தான் பண்ணாங்க, அது கொலை பழிய சுமத்துறது, கலவர பழியை சுமத்துறது மாதிரி பண்ணவொடனே இப்ப மாரிதாசை விட மோசமா போட்டது ஆதவ அர்ஜுனா தான். மாரிதாசு தொடர்ச்சியா ஒரு வலதுசாரிகள் குரலா திராவிட கட்சிகளை இழிவுபடுத்தி பேசிக்கிட்டு இருக்காரு.
அறியப்பட்டிருக்கிறாரு.
ஆனா ஆதவ அர்ஜுனா போட்டதுதான் இந்த பதினெட்டு பதினேழு வயசும் தூண்டி வர மாதிரி இருந்தது. ஆஹ் அப்ப கோர்ட்டுல எவ்வளவு தெளிவா அவங்க வந்து செந்தில் பாலாஜியோ திமுகவோ கவர்மெண்ட்டோ எந்த அவங்க மீது எந்த இதுவும் இல்லைங்க, எங்க கட்சியை சேர்ந்தவன் தான் ஒழுங்கா எதுவும் ஏற்பாடு பண்ணலன்னு மாட்டி விட்டுருக்குறாங்கன்னா அந்த பசங்க தான் அதை புரிஞ்சுக்கணும். இதை நம்புற அந்த குழந்தைங்க தான் இவங்கெல்லாம் யாரு.
இல்ல அதுதான் இப்ப நம்ம சொல்றதுனுடைய நோக்கம், அதுதான் நம்ம யார்கிட்ட பேசணும் அப்படிங்கிறது தான். இப்ப நம்ம யார்கிட்ட பேசணும்? முதல்ல இந்த குழந்தைங்க, இந்த இளைஞர்கள், நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ அது உண்மை இல்லை. நீங்க திரையில பார்க்கின்ற ஒரு ஹீரோ எங்கு மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அங்கு வந்து மாயாவி போல் ஓடி வந்து தோற்றமளிக்கிற ஹீரோ.
ஆனா இந்த இடத்துல இந்தியாவிலே முற்போக்கா இருக்கக்கூடிய பெரியார் மண், சமூக நீதி மண் தமிழ்நாட்டுல சினிமாவை பார்த்து அதை உண்மை நம்புற அளவுக்கு இருக்காங்களா? வடநாட்டுல கூட இவ்வளவு சினிமா மோகம் இல்லை. தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்து தொழில்நுட்பம் அறிவியல் வளர்ச்சி அடைந்ததன் விளைவு சினிமாவும் வளர்ச்சி அடைந்து அது மூலமா ரசிகர்களும் அதிகரிச்சு இந்த மாதிரி தப்புகள் நடக்குதா?
இல்லை, இது ஒரு நம்மள தலைகுனிய வைக்கிற ஒரு கேள்வியா தான் நான் பார்க்கிறேன்.
மதவெறி இல்லை, ஆனா ரசிக வெறி இருக்கு.
மதவெறி இல்லை, ஆனா வந்து இந்த மாதிரியான ஒரு கதாநாயக பிம்பத்தின் மீதான ஒரு வெறி அப்படிங்கிறது இங்க இருக்கு. இது வந்து என்னன்னு கேட்டா நிறைய பேர் வந்து ஒரு தப்பிதமான கனவுலகத்துல வாழ்ற ஒரு அது ஒரு விதமான என்ன சொல்றது, அவர்களை ஆட்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அது ரொம்ப ஒரு மோசமான சூழல். இதை வந்து அவர்களை ப்ராப்பரா வந்து அவர்களுக்கான கல்வி, வேலைவாய்ப்பு, அவங்களை அரசியல் மயப்படுத்துறது, இதன் மூலமாக தான் இந்த மாதிரியான மாசம் வந்து மீட்க முடியும். இன்றைய கிராமத்துல அப்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நாம ஒரு கடுமையான கேள்வி ஏற்படுத்தி மறு ஆய்வுக்கு உட்படுத்தணும். அடிப்படையா நான் ஒண்ணு சொல்றேன், அதாவது ஒரு முறையான உழைப்புக்கு பிறகுதான் ஒரு நியாயமான வாழ்க்கை யாருக்கும் கிடைக்க வேண்டும். அதுதான் அடிப்படையான ஒரு சூத்திரமா இருக்கணும். எப்படி வந்து வாழ்வதற்கான எல்லாம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு நம்ம உரிமை குரல் எழுப்புறோமோ, அதே போல ஒவ்வொரு மனிதனும் இந்த சமுதாயத்துக்கு தான் தர வேண்டியதை சரியாக தருகிறானான்னு பார்க்க வேண்டிய அவசியமும் நமக்கு இருக்கு. அப்படி இல்லாம வந்து வாழ்க்கை வந்து இலக்குகளற்றதாகவும் லகுவானதாகவும் மாற்றப்படும் போது பெரிய லட்சியங்களோ முந்தி தள்ளுகின்ற ஒரு, இன்னைக்கு வந்து நீ இந்த படிப்பை முடிச்சாகணும், இந்த வேலைக்கு போயாகணும் அப்படிங்கிற நெருக்கடிகள் குறைகின்ற போது இது மாதிரியான ஒரு மனோநிலைகள் அதிகமாக வளர்வதற்கு வாய்ப்பு இருக்குதோ அப்படின்னு நாம் சிந்திக்க வேண்டியது. நான் வந்து இதை ஒரு கருத்தாக தான் முன்வைக்கிறேன். நான் பெரிய முறையான ஆய்வுகள் செஞ்சு பேசலை, கண்ணுக்கு நேரம் பார்க்கக்கூடிய விஷயங்களை வச்சு நான் பேசுறேன். ஏன் இவ்வளவு பெரிய இளைஞர் கூட்டம் இப்படி ஒரு இலக்குகளற்ற திசையை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கு? அதுல நம்ம எல்லாருக்கும் கண்டிப்பா பொறுப்பெடுக்க வேண்டிய ஒரு கடமை இருக்கு. நிறைய பேர் கேட்கறாங்க, இதுல நீங்க எழுதும் போதெல்லாம் பின்னோட்டத்துல வந்து நீங்க குற்றவாளி இல்லையா? நான் சொல்றேன், நானும் குற்றவாளி தான். நான் அதை மறுக்கவே இல்லை. இப்படிப்பட்ட இளைஞர்களை நம்ம உருவாக்கி இருக்கோம்னா நம்முடைய திட்டமிடலில், நம்முடைய கல்வி முறையில், நம்முடைய ஒரு இயங்கு இயக்கங்களை நடத்தக்கூடிய முறையில் நாம் நிச்சயமாக எங்கோ ஒரு பெரிய ஓட்டையை வச்சுட்டு இருக்கிறோம். அந்த ஓட்டையை கண்டிப்பா அடைக்க வேண்டிய பொறுப்பு சமூக உணர்வுள்ள எல்லாருக்கும் இருக்கு. அது இது ரொம்ப முக்கியமான கேள்வி, தவிர்க்கப்படக்கூடாத கேள்வி. நாம தமிழகத்தை பற்றி ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்கிறோம். அதுக்கு இது ஒரு களங்கம் தான், நிச்சயமாக களங்கம் தான். இதற்கான காரணம் என்னன்னு நம்ம தேடணும். ஏன் இவர்கள் இப்படி, இவங்க இப்படி பேசுறாங்கன்னு கோவப்படுறதை விட எப்படி இவங்களால இப்படி பேச முடியுது, ஏன் இவங்க இப்படி இருக்கிறாங்க, இந்த மக்கள் வந்து எதனால இப்படிப்பட்ட ஒரு கவர்ச்சிக்கோ அல்லது ஒரு இதுக்கோ ஆட்படுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி. நான் மட்டுமல்ல, அரசும் சிந்திக்கணும்.
கண்டிப்பா ரொம்ப முக்கியமான விஷயம். நாங்க இந்த தவெகவில் நடந்த நாற்பத்தி ரெண்டு பேர் பலிக்கு நாங்க தான் காரணம்னு கிட்டத்தட்ட அவங்க ஒத்துக்கிட்டாங்க.
ஒத்துக்கிருக்காங்க.
அது யாரோ மதியழகனோ மெய்யழகனோ யாரையோ கை காமிச்சாலும் அவர் உங்க மாவட்ட நிர்வாகி தானே. அப்ப நாங்க ஒழுங்கா தண்ணி கொடுக்கல, நாங்க ஒரு கூட்டத்தை ஒழுங்குபடுத்தல, நாங்க டிஎஸ்பிட்ட ஒழுங்கா தகவல் சொல்லல அப்படிங்கிறத அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. எதையெல்லாம் இப்ப அரசு சொல்லுச்சோ, நீ போலீஸ்க்கு ஒழுங்கா கட்டுப்படலை, போலீஸ் சொன்னதை கேட்கல, இத்தனை நிபந்தனையில இத்தனை நிபந்தனையை நீ ஃபாலோ பண்ணல, இதெல்லாம் சொன்னதை அப்படிலாம் இல்லை, நாங்க கரெக்டா பண்ணோம், இவங்க தான் எங்களை திட்டமிட்டு பண்ணிட்டாங்க, நாங்க அது எதையுமே கோர்ட்ல சொல்லாம நாங்க தான் பொறுப்பு, எங்க கட்சி மாவட்ட செயலாளர் தான் பொறுப்புன்னு ஒத்துக்கிட்டாங்க,
இல்லை, இந்த இடத்துல தாவேக்காவே நாங்க தான் பொறுப்புன்னு சொல்லிடுச்சு. இப்ப என்னோட கேள்வி, இது வரைக்கும் இந்த சதி கோட்பாடுகளை பற்றி பேசியவர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் இப்போ தார்மீக பொறுப்பெடுத்து இதுக்கு ஒரு பதில் சொல்லணும்ல.
நாங்க தான் பொறுப்பு. கண்டிப்பா சொல்லணும்,
நாங்க வந்து தவறா பேசிட்டோம், அதாவது அந்த நாற்பது பணம் விழுகவே இல்லை, ஒரு ஐநூறு அறுநூறு பேர் அந்த கூட்டத்துக்குள்ளார போனாங்க,
அதை மறுத்து பேசணும்ல.
மின்சார தடை ஏற்படுத்தப்பட்டது, இது எல்லாமே வந்து இவங்களால உருவகிக்கப்பட்டு சொல்லப்பட்ட விஷயம்.
இப்ப எதையுமே கோர்ட்ல சொல்லையே, நீ
இப்ப எதுவுமே கோர்ட்ல பதிவாகல. அப்ப ஆமா, உங்க தரப்புல இருந்தே சொல்லல, அதாவது அது சொல்லப்பட்டு டிஸ்ப்ரூவ் பண்ணப்படல, சொல்லப்படவே இல்லை, சொல்லப்படவே இல்லை.
நீயே சொல்லல. ஆமா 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 நீங்களே சொல்லல. அப்ப நீ உருவாக்குன பொய் தான் அது.
அப்போ அவர்களே சொல்லாத இந்த விஷயங்களை இந்த சிந்தனையாளர்கள்லாம் எப்படி சொன்னாங்க, ஏன் சொன்னாங்க, இன்னைக்கு இதை பத்தி என்ன சொல்ல அவங்க தயாரா இருக்காங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான கேள்வி.
முக்கியமான ஒரு கேள்வி. இப்போ முக்கியமான கட்டத்தில் இந்த வழக்கு, இந்த வழக்கில் நீதிமன்றம் எழுப்பிய முக்கியமான கேள்விகள், இவர்களாவே வந்து கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலங்கள், கைதுக்கும் வழக்குக்கும் பயந்துக்கிட்டு ஓடி போகிற தலைவர்கள், பொதுச் செயலாளர்கள், இதை ரசிகர்களே நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நாங்கள் எதையும் இதில் மிகைப்படுத்தலை, ஒரு விழுக்காடு கூட. அதுதான் நடந்திருக்கு. அவங்களே ஒப்புக்கொண்ட சில விஷயங்களை வச்சு இதுதான் கட்சி, இதுதான் தலைவர், இதுதான் பொதுச் செயலாளர் அப்படின்னா இதுக்கு நீங்கள் என்ன விளக்கம் சொல்றீங்கன்னு அந்த குழந்தைங்கள்ட்ட கேட்க வேண்டிய நிலையில் நாம் இருக்கிறோம். ஒரு ஊடகமாக அதை மக்கள்கிட்ட எடுத்து செல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கு. நீதிமன்றத்தில் என்ன நடந்துச்சு?
கண்டிப்பா கண்டிப்பா அது நிச்சயமாக அந்த குரலை ஜீவா டுடே வாயிலாக சொல்றதுக்கான இந்த வாய்ப்புக்கு நான் உண்மையாவே மகிழ்றேன். நான் வேற எப்பவும் அந்த மாதிரி உணரல. ஆனா இப்ப வந்து இந்த இளைஞர்கள்ட்ட பேசணும், இந்த இளைஞர்கள்ட்ட திருப்பி திருப்பி சொல்லணும், இளைஞர்கள்ட்ட குறிப்பா பெண்கள்கிட்ட, நிறைய பெண்கள். அப்போ நாம இவங்களை பத்தி என்னெல்லாம் நம்ம கனவு கண்டுட்டு இருக்கோம், இவங்க எல்லாருமே வந்து நாம யாருக்காக வேலை பார்க்குறோம்னு சொல்றோமோ, நாம யாருக்காக வேலை பார்க்குறோம்னு சொல்றோமோ அவங்க தான் இந்த இந்த பசங்களும் சரி அந்த பெண்களும் சரி.
சமுதாயம் எங்க பின்னாடி போகுதுன்னு பயமா இருக்கு.
அப்போ அவங்கள்ட்ட பேச வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அவங்க மனம் திருந்தணும், அவங்க உணரணும். நீங்க தாராளமாக இன்னொரு ஒரு அரசியல் கட்சியில சேருங்க, நீங்க ஒரு அரசியல் சக்தியா வாங்க, அதைத்தான் நாங்களும் விரும்புறோம். ஆனால் அரசியல் தான் என்ன, தலைவர்னா யார், ஒரு கட்சினா என்ன அப்படிங்கிற அடிப்படைகளை புரிந்து நீங்கள் இயங்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய வேண்டுகோள்.
அப்படிங்கிற விஷயத்த நன்றி. இந்த விவகாரம் குறித்து இதை எப்படி புரிந்து கொள்ளணுங்கிறத அரசியல் ரீதியாக, சட்ட ரீதியாக, சமூக பகுப்பாய்வு மூலம் ரொம்ப விரிவாக உங்களுடைய பார்வைகளை முன் வச்சிங்க. நன்றி.
நன்றி.